ஹாய் அசோக், அன்னைக்கு நம்ம நாவலை வந்து எதோட முடிச்சோங்கிறது எனக்கு சரியாக தெரியல. அதனால் அந்த நாவலோட அத்தியாயத்தோட ரெண்டாவது பகுதியிலேருந்து அசோக்கோட வாழ்க்கையை நம்ம அந்த நாவலை நான் படிக்க ஆரம்பிச்சிடுறேன். என்ன அந்த கதையை சொல்ல ஆரம்பிச்சிடுறேன். அடுத்த நாள் வந்துட்டு இந்த சாயங்கால பொழுதுல வந்து சூரியன் வந்து அப்படியே மஞ்சளாக அப்படியே மங்கிட்டு இருந்திருக்கு பாருங்க. கிராமத்தோட எல்லா வீடும் வந்து மெல்ல மெல்ல விளக்கேற்ற ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் நான் முன்னவே சொல்லிட்டேன்னா என்னவோ தெரியல, நான் திரும்பவும் வந்துட்டு அதை சொல்லிடுறேன். இந்த அசோக்கோட மனசில் மட்டும் புதுசாக ஒரு ஒளி வந்து பிறக்குது பார்த்துங்க. அவன் வாழ்க்கையே மாற போகிற ஒரு தீர்மானத்தோட ஒளியாக இருக்குது. அதாவது அவ மதிய நேரத்தில் பேசிட்டாங்களே, அவங்க தந்தையும் நண்பனும் சொன்ன அந்த வார்த்தைகளும் அவ உள்ளத்தில் அப்படியே தட்டி எழுப்பிட்டே இருக்குது. நான் முடிப்பேன், எல்லா தடையும் தாண்டி என்னை யாராலும் நிறுத்த முடியாதுங்கிறது போல் அவருக்குள்ளே ஒரு பயங்கரமான, அவர் தான் புது மனுஷன் ஆகிட்டாங்களே, அதனால் அவருக்குள்ளே ஒரு புது ஒரு உத்வேகம் வந்துருச்சு. நான் மெதுவாக வந்துட்டு அப்படியே என்னைய வந்து என்னைய முன்னோக்கி அப்படி செலுத்திகிட்டே இருப்பேன் பார்த்துக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குள்ள நடக்கிற அவருக்குள்ளேயே ஒரு தீர்மானம் பண்ணிக்கிறாங்க. அந்த அசோக் வந்து அந்த தீர்மானத்தை எடுத்துக்கிறாரு. அப்புறம் வந்துட்டு ஒரு மாலை நேரத்தில் கிராமத்தில் அப்படியே அப்படியே போயிட்டுருக்காரு. அவனுக்கு அப்படியே காற்று அப்படியே ரொம்ப சுத்தமாகவும் மெதுவாகவும் மனசாட்சி அப்படியே தூக்கி நிறுத்துற மாதிரி அமைதியாகவும் அந்த சூழல் நமக்கு தெரியல. மாலை பொழுதுல நம்ம நடந்து போகிறது அதுக்கு அந்த வாக்கிங்லாம் போகும்போது அந்த மாதிரி அவ எப்பவுமே அவள் பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் அவன் மனசு முழுசும் ஏதோ ஒரு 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 உள்ளுக்குள்ளேயே அவனுக்குள்ளே ஏதோ பேசிகிட்டு இருக்கு. மனசாட்சின்னு சொல்லுவாங்களே, அந்த போல் மனசாட்சி அசோக்கோட மனசாட்சி அப்படியே அவருக்குள்ளே பேசிகிட்டே இருக்கு. அவன் கைகளை அப்படியே கூப்பிட்டு வானத்தை அப்படியே பார்த்துட்டு இருக்கான் பார்த்துக்கிறேங்க. அவன் அப்படி வானத்தை நோக்கி பார்த்துட்டு, என் வாழ்க்கை வந்து இவ்வளோ சின்னதாக இருந்தாலும் என் கனவை நான் வந்து தட்டி எழுப்புவேன், யாராலும் அதாவது என்னை யாரும் நம்பலைன்னு பரவாயில்ல, நான் என்ன நம்புறேன்னு சொல்லிட்டு அவருக்குள்ளே ஒரு பயங்கரமான தீர்மானம் அப்படியே அவரே வந்துட்டு அவருக்கு வந்து ஒரு பூஸ்ட் பண்ணிக்கிறாரு. என்னை யாரும் நம்பலைன்னா பரவாயில்ல, நான் என்னை நம்புறேன் அப்படிங்கிற அந்த தருணத்தில் அவருடைய அந்த இதயத்தில் வந்து ஒரு பெரிய ஒரு தீச்சுடர் வந்து அப்படியே எரியுது, அப்படியே எழும்புது பார்த்துக்கிறேங்க. அடுத்து என்ன செய்யணுங்கிறத வந்துட்டு அவருக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்குது. ஏன்னா அவர் தான் இப்போ புது மனுஷன் ஆகிட்டார்ல. உடனே வீட்டுக்கு உடனே ஓடி போகிறாரு. அவங்க மம்மி மாரியம்மா நம்ம சொல்லியிருக்கோம்ல, சமையலறையில இருக்கிறாங்க. இவளை பார்த்தோன்னே, என்ன தம்பி வேர்த்து கொட்டிச்சோ இல்லை சோறு அடைஞ்சிட்டியான்னு சொல்லி கேட்குறாங்க. சோறு இல்லைம்மா, இப்போதான் நான் புதுசாக வந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு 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 புரியாத மாதிரி ஒரு உற்சாகத்தோடு சொல்கிறாரு. அவரோட குரலில் இருந்த ஒரு நம்பிக்கையை அவங்க அம்மாவை பார்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படி ஷாக் ஆகிட்டாங்க. ஏன் நம்ம பிள்ளை அசோக்கா இது இப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அவன் முகத்தில் பல நாளாக அப்படியே ஒரு மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மந்தமான நிலையில் இருந்தார்ல, இப்போ வந்து அவர் முகம் வந்து ஒரு பிரகாசமான மாதிரி இருக்குது. ஒரு ஒளி தெரியுது, என்னமோ செய்ய போகிறான் நம்ம அசோக், இன்னும் வேறு மாதிரி ஆயிட்டாங்கிற மாதிரி. அப்புறம் அசோக்கு ரூமுக்குள்ளே போயிட்டாரு. ஒரு புத்தகத்தை எடுக்கிறாரு, பேனாவை எடுத்துட்டு அவர் வந்துட்டு நான் வழக்கம் போல தான் ஒரு ஆஸ்பிரண்ட் என்ன பண்ணுவாங்களோ அது போல தான் அவர் திட்டம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஷெட்யூல் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு காகிதத்தில் அதாவது மனதில் முன்னாடி நம்ம வந்து இங்கே பேப்பர் பெண்ணில் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே மனசுக்குள்ளே சில பிளான் போட்டிருப்போம் பாருங்க, அந்த மாதிரி அட்டவணையை படுத்திட்டார். முன்னாடியே வந்து மனசுக்குள்ளே அழியாதபடி அட்டவணைப்படுத்திட்டு இருக்காரு. அதை வந்து வந்துட்டு அதை நம்ம கண்டினியூ பண்ணிடுவோம். அது என்ன மனசுக்குள்ளே ஏதாவது காகிதத்தில் எழுதுறதுக்கு முன்னாடியே அவர் மனசில் எழுதிட்டார். உண்மையிலேயே அவர் அதை தொடங்க போகிறாருன்னு அவருக்குள்ள ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அந்த முதல் பக்கத்தில் எழுதுறாரு, வெற்றிக்கு என்ன அப்படின்னு பார்த்தா அவங்க முதல்ல இந்த அவங்க கண்ட கனவு, அந்த திட்டம், அதை முயற்சி பண்ணி செயல்படுத்துங்கிறது. அதோட முதல் அடி வந்து நான் இன்னைக்கு எடுக்க போகிறேன் அப்படிங்கிறத அந்த அந்த நோட்டு அந்த காகிதத்தில் அவர் எழுதுறாரு நம்பிக்கையோட. அவர் ஒரு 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 இலக்கை வந்து தீர்மானிச்சிட்டாரு. வேலை தேடுறது மட்டும் இல்லை, தன்னை ஒரு துறையில் வந்து பெரிய ஆளாக்கிக்கிறணும், ஒரு தெளிவு கிடைக்கணும். அதாவது ஒரு ஆஸ்பிரண்ட் படித்து வேலை வாங்குறதுக்கு முன்னாடி எப்படி சொல்கிறது, ஏதாவது அந்த துறையில் ஒரு ஏதாவது ஒரு ஒரு ஏதாவது ஒரு விஷயத்தில் எல்லோரும் ஒரு விஷயத்தில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருப்பா பற்றி பார்த்துக்கிறீங்களா, அந்த போல தான் ஏதாவது ஒன்றில் நம்ம தெளிவாக இருக்கணுங்கிறதுல அவர் ரொம்ப கவனமாக இருந்தார். உண்மையிலே அவங்க போட்ட அந்த ஷெட்யூலில் என்னென்ன அப்படிங்கிறதுக்காக ஒரு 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 விளக்கத்துக்காண்டி தான் அதை சொல்கிறோம். அவர் இந்த என்னென்னா அவர் வந்து தினமும் வந்து 2 மணி நேரம் படிக்கணும்னு ஒரு முயற்சி பண்ணுறாரு. அது பயிற்சி மையத்துக்கு சேரணும் அப்படிங்கிறது ஒரு கனவு. அதை வந்து அவர் ஷெட்யூலில் சேர்த்துக்கிறாரு. அப்புறம் ப்ளஸ் நம்ம இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கவா இல்லை பொதுவாக ஆஸ்பிரண்ட் என்ன யோசிப்பாங்களோ அது போல் நான் வந்து வந்து இந்த ஆங்கிலம் கற்றுக்கணும், கணினியை பற்றிலாம் கற்றுக்கிறணும், வாழ்க்கையில் மாற்ற ஒவ்வொரு நாளையும் அந்த அப்படியே நான் வந்து பதிவு செய்யணும், ஒவ்வொரு நாளையும் வந்துட்டு அதே என் வாழ்க்கையை மாறுறது எனக்கு தெரியணும், மற்ற வாழ்க்கையும் என் வாழ்க்கை எப்படி சேஞ்ச் ஆச்சுன்னு அது பதிவு பண்ணணும்னு நினச்சிக்கிறாரு. பட்டியலை முடிச்சு வச்ச முன்னாடி ஒரு நொடி அப்படியே கண்ணை மூடி ஆழமாக மூச்சு எடுக்கிறாரு. அப்படியே அப்படி அதுபோல் ரொம்ப ஆழமாக மூச்சு எடுக்கிறாரு. இதுதான் வாழ்க்கையோட அசோக்கோட முதல் படி, வெற்றியோட முதல் அடிங்க. அதான் அந்த நேரத்துலேருந்து அவர் மொபைல் வந்து டக்குன்னு பெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அவங்க நண்பர் விஜய் வந்து கூப்பிட்றாரு, அசோக் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறாரு. அவர் வழக்கம் போல தான் கேட்குறாரு. அப்போ அசோக் ரொம்ப, அதாவது அசோக் கான்ஃபிடென்ட்டாக அது விஜய்கிட்ட பேசுகிறாரு. நான் இன்னைக்கிலேருந்து விஜய் நான் வந்துட்டு என் வாழ்க்கையை வந்து மாற்ற போகிறேன். அதாவது அசோக் வந்து ஆணித்தரமாக சொல்கிறாரு. அப்படியே விஜய்க்கு கேட்டுட்டு அவரையே பூஸ்ட் பண்ணுற மாதிரி அவருக்குள்ளே இருக்குது, அவர் இவரை அப்படியே ஒரு மாதிரி இவரோட குரலில் இருக்கிறது ஒரு உத்வேகத்தை அவர் பார்க்குறாரு. அதை கேட்டு கார்த்திக் அப்படியே தகைச்சிடுறாரு. நீ சொல்கிற குரலை கேட்டாலே தெரிக்குது இல்லையே, உன்னால் எல்லாம் முடியும் அசோக்குங்கிற மாதிரி அவரும் சொல்கிறாரு. ஒரு ஊக்க வார்த்தையை சொல்லிட்டு அப்படி கூடுதலாக வந்துட்டு அவரால் என்ன முடியுமோ சில மோட்டிவேஷன்லாம் சொல்கிறாரு, எரிய வைக்கிறாரு. அதாவது எரியிற தீபத்தில் வந்துட்டு எண்ணெயை கூடுதலாக சேர்த்துனா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எரியுங்கிற மாதிரி தான் அவங்களும் இவரையும் வந்து பூஸ்ட் பண்ணி அதை சொல்கிறாரு. வெளியில் இருக்கிற இருள் வந்து அப்படியே ஒரு மாதிரி அப்படி அப்படியே இருள் வந்து சூழ ஆரம்பிக்குது. ஆனால் அசோக்கோட உள்ளத்தில் மட்டும் என்ன பண்ணுது, வெளிச்சம், ஒரு கதிரவனுடைய ஒளி வந்து வெளிச்சம் தவங்குற மாதிரி வெளிச்சம் வந்து இருக்குது. அப்போ தான் அசோக் வெற்றி நோக்கி முதலடியும், அதாவது சாதாரணமான அடியாக இல்லை, வாழ்க்கையை மாற்ற போகிற முடிவாக வந்து எடுத்துக்கிறாரு. அதான் ரொம்ப முக்கியம். அசோக்கோட அந்த முடிவை தான் நம்ம அந்த முடிவோட நம்ம அந்த பகுதியிலேருந்து அதே மனதை தட்டி எழுப்புற அந்த காலை வேலையாக சொல்லி அடுத்த வேலைக்கு நம்ம போகணும்னு வச்சுக்கோங்க. அசோக்கோட வீட்டோட முன்பக்கத்தில் நின்று அப்படியே தொடச்சிட்டு இருக்காரு பார்த்துக்க. மாலை நேரன்றதுனால அவன் வீட்டுக்கு அதான் மனதில் வந்து விடியல் உதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அசோக் வந்து அவர் மாலை நேரத்துலதான் அவர் நிற்கிறாரு. ஆனால் அவர் மனசில் வந்து விடியல் ஆயிடுச்சு பார்த்துங்க. மனசில் வந்து விடியல் உதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அன்னைக்கு காலையில தான் அவன் வந்து வாழ்க்கையில் என்னென்னா ஒரு ரொம்ப ரொம்ப வாட்டமான ஒரு தருணம் வந்துருச்சு. அது என்னன்னா அவன் எழும்பி நிறுத்தி, அதாவது எப்படி சொல்கிறது, அவனை வந்து எழுப்பி நிறுத்துகிற மாதிரி. அவர் டேடி இருக்காருல்ல மாதிரி அவர் நெத்தி அந்த அவர் சொல்கிறாரு, அதாவது வெற்றி வேணும்னு வச்சுக்கிறோங்க, நெத்தியோட அந்த வியர்வை விழலைன்னா ஒளிராத வாழ்க்கையை எப்படி பிரகாசிக்க முடியும் எப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. அதாவது எப்படின்னா, இப்போ தீபத்துலேருந்து ஒளி வரலைன்னா இருளை எப்படி விரட்ட முடியுங்கிற மாதிரி அவர் டேடி சொல்கிறாரு. அப்படியே உள்ளத்தில் வந்து அது அசோக்கோட மனசில் புரிஞ்சு அதை அவங்களால மறக்கவே முடியல. அதாவது அந்த அந்த சாயங்காலம் அந்த மாலை பொழுது வந்து எப்படின்னா கிராமத்துலேயே அப்படியே தங்க நிறம் மாதிரி தெரியுது, நிறைக்கிற மாதிரி இருக்குது. அசோக்கோட உள்ளத்தில் இருக்கிற இருள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நீங்க ஆரம்பிக்குது. ஏன்னா அவங்களுக்கு இந்த நெகட்டிவான எண்ணெல்லாம் இருந்துகிட்டே இருந்துச்சு இல்லை, அந்த நெகட்டிவான எண்ணங்கள் தானே அவங்க ஸ்டாப் பண்ணிகிட்டே இருந்துச்சு. அதானே நினச்சி குழம்பிட்டு இருந்தார். அதனால தான் அந்த நெகட்டிவான எண்ணங்கள்லாம் விலகி அவருக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் வர ஆரம்பிக்கும்.
அப்புறம் வந்துட்டு அவர் வீட்டை விட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே அந்த வரப்பு வழியாக நடந்து போயிட்டுருக்காரு. அவர் மனசு கொஞ்சம் தெளிவாகிற ஒரு நிலைக்கு போயிடுறாரு. காற்று அப்படியே மெதுவாக முகத்தில் படுது. பல மாதம் வந்துட்டு இருளில் மூழ்கி இருந்த ஒரு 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 மனது வந்து அப்படியே அப்படியே அந்த நீரோட வெளிச்சத்தில் அப்படியே நமக்கு பார்க்கும்போதே அப்படியே, அதாவது நிலவோட ஒளியில் நீரில் நம்மளை பார்க்கும்போது கண்ணாடியில் பார்க்குறது போல் ஒரு ஒரு தெளிவு, அந்த மாதிரி ஒரு தெளிவு. அது உதாரணத்துக்கு தான் அப்படி எழுதுனது. அவங்க அந்த உதாரணத்தில் அப்படி அந்த ஒரு தெளிவு அடைஞ்சிருக்காரு. அவர் போகிறாரு. அப்புறம் ஒரு ஒரு மரத்தடியை நின்று பார்த்துட்டு இருக்காரு. அதாவது என்ன ஆரம்பம் வேண்டுமோ அதை இன்னைக்கு நான் வந்து தொடங்கிறேன். அதாவது வெற்றி அடைகிறதுக்கு என்ன ஒரு ஆரம்பிங்க இன்னைக்கு இங்கிட்டு, அதாவது ஒரு மைலை கடக்கணும்னா இங்கிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். இங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் பயணிச்சுட்டே இருந்தால் தான் அந்த ஒரு மைலை நம்ம வந்து ரீச் பண்ண முடியும். அது போல தான் இன்னைக்கு நான் அந்த ஃபியூச்சரை என்ன ஆக போகிறேன்னு சொல்லி ஆரம்பிக்கிறேனோ அதை நான் இன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத ஒரு மெதுவாக சொன்னாலும் அப்படியே 1000 குரலாக வந்துட்டு இந்த எக்கோ மாதிரி அவர் மனசுக்குள்ள அப்படியே ரொம்ப பிரகாசிக்குது பார்த்துக்கிறோங்க. அதாவது ஒரு ஒரு ஃபுல்லான ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தாலும் நமக்கு அப்பப்போ அந்த நெகட்டிவ் தாட்ஸ் வந்து வந்துட்டே தான் போயிட்டுருக்கும். அசோக்கோட உள்ளத்துலேயே அது போல தான் ஒரு நடந்த ஒரு யுத்தத்தை பற்றி தான் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருப்பேன். அது என்னென்னா, தனக்குள்ளேயே அவன் பேச ஆரம்பிச்சுட்டு இருந்தான்ல, அப்போ தான் நாம இது வரைக்கும் முயற்சிங்கிறதே பண்ணதே இல்லையே, முயற்சி பண்ணதே இல்லையே, இப்போ நான் எப்படி வெற்றி எதிர்பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் மனசு, அதாவது நமக்கு ரெண்டு விஷயங்களை போதிக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க மனசு. ஒன்று வந்து நல்லதே உன்னால் முடியுங்கிற மாதிரி பாசிட்டிவான எண்ணங்களை கொடுக்கும், இன்னொன்று வந்து முடியாதுங்கிற மாதிரி நெகட்டிவான எண்ணங்களை கொடுத்துட்ருக்கும். அவன் பின்னாடி எப்படி நீ வந்து நீ தான் எதுக்காண்டியும் முயற்சி பண்ணதே இல்லை, பிறகு எப்படி வெற்றியை மட்டும் எதிர்பார்க்குற அப்படின்னு சொல்லி மனசு அவனுக்கு மறுபடியும் திரும்ப ஒரு மனது வந்து அவனை குழப்பிட்டே இருக்குது. அந்த அந்த அது ஒரு மாதிரி காயம் ஆறாமல் இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு பதட்டமான சூழ்நிலை. இப்போ உண்மையை வந்து அப்படியே ஆமாம் நம்ம தான் நம்மளால முடியாதுங்கிற மாதிரி அதோட அந்த நெகட்டிவ் தாட்டையும் வந்துட்டு பிலீவ் பண்ணுற மாதிரி ஒரு நிலைமைக்கு மறுபடியும் போயிடுறாரு. உண்மையை ஏற்றுக்கொள்ள முடியாத உண்மையாக நம்ம என்ன இன்னைக்கு தான் எப்போவுமே ஒரு நாள் வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் ஸ்டார்ட் பண்ணுவோம், அடுத்த நாளும் அதை பண்ணுறோமாங்கிறது தெரியும்ல. அது அசோக் அப்போ தெரியுது, நம்ம தான் எந்த விஷயத்தையும் முதல் நாள் நல்லா தான் ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓப்பனிங் நல்லா தான் இருக்கும், ஃபினிஷிங் வரைக்கும் நம்ம போக மாட்டோங்கிற மாதிரி அவர் ஃபீல் பண்ணுறாரு. உண்மையை ஏற்றுக்கொள்கிறது தான் முதல் வெற்றியோட முதல் அடின்னு அவருக்கு புரியுது. அவனும் அவருக்குள்ளேயே சொல்லிக்கிறார், ஏற்கனவே பல முறை விழுந்திருக்கிறாரு, ஆனால் இனிமேல் நான் விழமாட்டேன், அதாவது எந்த இடத்துலைங்கிற மாதிரி நான் வந்துட்டு அது வந்து சமதளமாக இருந்தாலும் சரி கரடு மலையாக இருந்தாலும் சரி நான் ஏறி போயிடுவேங்கிற மாதிரி அப்படியே அவர் ஒரு புதிய ஒரு அப்படியே உடம்புக்குள்ள ஒரு சூடான ஒரு ரத்த ஓட்டம் பாஞ்ச மாதிரி அப்படியே அவருக்குள்ள ஒரு பாசிட்டிவாக, சரி ஓகே இது வரைக்கும் இல்லைன்னா என்ன, இனியாவது நம்ம செய்கிறோம், இது வரைக்கும் ஒரு நாள் வந்து ஆர்வத்தில் செய்வோம், பிறகு ரெண்டாவது நாள் கடினமாக இருக்குன்னு விட்டுட்டு போயிடுவோம், இனி அது போல் இல்லாமல் தொடர்ந்து அதை செஞ்சு பார்த்துருவோங்கிற மாதிரி அவருக்குள்ளேயே அவர் பாசிட்டிவாக திரும்பவும் ஒரு மனது சொல்லிகிட்டே இருக்குது. அப்படியே அந்த அதோட அவர் தான் மரத்தடியை முடிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்கும்போது வீட்டுக்குள்ளே போயிடுறாரு. அவர் சமையல் அறையில் மம்மி இருக்காங்க. அசோக்கோட முகத்தை பார்க்குறாங்க. பார்த்தோன்னே முழுக்க முழுக்க ரொம்ப வந்து எப்படி சொல்கிறது வியப்பாடைகிறாங்க. என்ன அசோக்கு முகத்தில் ஒரு பெருசு நம்பிக்கை தெரியுது இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லுவோம். அசோக் ஒரு மாதிரி சிரிக்கிறாரு, ஒரு மாதிரி புன்னகை பண்ணுறாரு. புன்னகைச்சிட்டு என்ன சொல்கிறாருன்னா, ஆமாம்மா நான் வந்துட்டு இன்னையிலேருந்து என் வாழ்க்கையை நானே மாற்றிக்கிற போகிறேன், எனக்கு இது வந்தால் தான் மாறும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், இல்லை இதில் நம்ம மாறிட்டாவே நம்ம மாறிடுவோங்கிறது எனக்கு புரிய ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அவங்க அம்மா கண்ணில் வந்து இருந்த அந்த நம்பிக்கையை பார்த்து ஒரு அப்படியே என்ன சொல்கிறது, நம்மளையே ஒருத்தங்க நம்பும் போது நமக்குள்ள ஒரு ஒரு நொடி அப்படி உணர்ச்சி அடைஞ்சிருவோம்ல, இந்த மாதிரி தான் அப்படியே அவங்க மம்மிக்கும் ஒரு மாதிரி ஒரு உணர்ச்சி வசப்படுறாங்க. இவனும் ஒரு மாதிரி இவங்க சொன்ன வார்த்தை அந்த மாதிரி இருக்குது. அவங்க வீட்டில் அது வரை எதிர்பார்க்காத ஒரு ஒளி, ஒரு ஒரு என்னென்ன சொல்கிறது நம்பிக்கையோட ஒளி.
அப்புறம் இங்கிட்ட ஒரு 2 லைன் வந்துட்டு ஒரு கவிதை பாணியில் தான் சொல்லியிருப்போம் பார்த்துக்கிறீங்க. அது என்னென்னா, அதாவது இரவுங்கிற அந்த உடையை வந்து கிராமத்தை முழுசுமே போத்திட்டு இருக்குது. இரவு வந்து கிராமத்தை முழுசாக போத்திட்டு இருக்கு. ஆனால் அசோக் மட்டும் வந்து விழித்திருக்காங்கிற மாதிரி. அதாவது ஒரு புத்தகத்தை எடுத்துகிட்டு முதல் பக்கத்தில் பெரிய எழுத்துல எழுதுறான், என் வாழ்க்கையோட புதிய தொடக்கம். அதை தொடர்ந்து அவ எழுதிட்டு இருக்கேன். என்னென்னா வெற்றி வெற்றி அதான் முன்னாடியே அவர் சொன்னார்ல, கனவு, அந்த திட்டம், கடின உழைப்பு, அந்த மாதிரி. நான் இன்றைக்கி முதல் முதல் படியை வந்து எடுத்து வைப்பேன். ஒரு நிமிஷம் வந்து எழுதிட்டே இருக்காரு, பேனா நிறுத்திட்டு கண்ணை அப்படியே ஒரு மாதிரி கண்ணீரில் அப்படியே மிதக்க, கண்ணீர் நமக்கே ஒரு மாதிரி ஃபீல் பண்ணி வந்துடும். அதாவது அது வந்து துன்பத்தில் வர்றதில்லை, ஒரு மாதிரி எமோஷன் ஆகி பல வருஷத்துக்கு பிறகு நமக்குள்ளேயே ஒரு நம்பிக்கை வந்தால் எப்படி இருக்கும், நம்ம கண்ணில் ஒரு தண்ணி வரும்ல, அது போல தான். அப்போ அவங்க அசோக்கில் அந்த சின்ன சில குறிக்கோள்கள் மட்டும் இந்த இடத்துல சில மென்ஷன் பண்ணிடுவோம். அது என்னென்னா, அவர் என்ன குறிக்கோள் என்னென்னா, தினமும் 2-3 மணி நேரம் படிக்கணும், அதே ஆங்கிலத்தில் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும். இது முன்னமே நான் சொல்லியிருக்கோம்ல, ஒவ்வொரு நாளும் முன்னேற்றத்தை பதிவு செய்யணும் இந்த போல தான். அப்புறம் பிறகு அந்த புத்தகத்தை மூடிட்டு கண்ணீரை அப்படியே தொடச்சிட்டு மெதுவாக சொல்கிறாரு, நான் முடியாதுன்னு நினச்சிட்டு நாட்களை தான் முடிஞ்சு போச்சு. நான் முயற்சி செய்வதற்கான, அதாவது நாள் வந்து முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்த நாளெல்லாம் முடிஞ்சிட்டு பார்த்துக்கிறேங்க, நான் முயற்சி செய்கிறேங்கிற இந்த நாள் வந்து தொடங்கிட்டுங்கிற மாதிரி நம்ப ஆரம்பிச்சிடறாரு. அன்றைக்கும் வந்துட்டு அவருக்கு சரியாக தூக்கம் இல்லை. அதோட அது மேலான ஒரு வரப்போட அந்த வெற்றியோட அந்த கனவை வந்து நினச்சி அப்படி விழிச்சிட்டு இருக்காரு, ஒரு இமேஜின் பண்ணிகிட்டு இருக்காரு. அடுத்த நாள் வந்து சாதாரணமாக காலையில் எந்திரிக்காமல் வந்துட்டு ஒரு ஏன்னா ஒரு ஒரு பெரிய ஒரு உத்வேகத்தோட நம்ம முன்னுமே சொன்னது போல ஒரு போர் வீரனை போகிற எழும்புறாரு. ரொம்ப நாளைக்கு பிறகு அவருடைய முகத்தை அவரே கண்ணாடியில் பார்த்துக்கிறாரு. நான் முடிப்பேன் அப்படிங்கிறது அவர் முகத்தில் அப்படியே தெரியுது. அவர் ஒரு பளிச்சுன்னு அவரே அவரே ஒரு புதுசாக ஃபீல் பண்ணிக்கிறாரு. அதாவது என்னென்னா, நான் என்னுடைய பழைய பழக்கங்களை வந்துட்டு இந்த ஒழுக்கக்கேடான ஒழுக்கத்தை வந்து என்னிடத்துலேருந்து எடுக்கிற அந்த ஒழுக்கக்கேடான அந்த விஷயங்களை வந்துட்டு முழுசாக வந்து ஒழிச்சிருவேங்கிற அந்த புதிய அட்டவணைகள் என்னெல்லாம் இருக்கோ அதை சரிவர செய்ய ஆரம்பிக்கிறார். அதுக்கு வந்து அடுத்த நாள் காலையில் வந்து புது நோட்டு புத்தகத்தை எழுதியிருந்தார்ல, அந்த வாழ்க்கையோட மொதல் அடின்னு. அதாவது கதவை திறக்கிறதுக்கு, அதாவது கதவு திறக்கிறது திறவுகோலாக இருந்தாலும் அந்த பூட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஏதாவது எவ்வளோ கடினமானதையும் திறக்கிறதுக்கு ஒரு சாவி இருக்கும் பார்த்துங்க. அந்த மாதிரி தான் நமக்குள்ளே இருக்க நம்பிக்கை தான் வந்துட்டு நம்மளை அந்த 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 பூட்டு திறந்து நம்ம உள்ளே போகிறதுக்கான, நம்ம முடியாதுங்கிற அந்த பூட்டை நம்ம திறந்துட்டோம்னு வச்சுக்கிறோங்களேன், கதவை ஈஸியாக வந்துட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம உள்ளே போய் நமக்கு என்ன தேவையோ அதை அடைஞ்சிடலாம். அது போல தான் அசோக்கோட முகத்துலேயே அன்றைக்கி ஒளி இருந்தது, ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த அந்த திறவுக்குள்ளே ஒரு கையில் தான் இருக்குது. ஆனால் அந்த பூட்டை வந்து திறக்க முடியாதுன்னு இவருக்குள்ளேயே நம்பிக்கை, ஒரு நம்பிக்கை இல்லாத இருந்ததுனால தான், அதனால தான் அவங்க அந்த மாதிரி கஷ்டப்பட்டு இருந்தாங்க. அதுவும் முதலடியாக வந்து நம்ம கான்ஃபிடென்ட்டாக வச்சுட்டோம்னு வச்சுக்கிறோங்க, அது நம்ம வாழ்க்கையே ஒரு மாற்றிருங்கிறத அவர் அசோக்கு நம்ப ஆரம்பிச்சிடறாரு. அப்போ அது அந்த நம்ம மனசுலாம் நிறைய விஷயங்கள் வந்து சலனப்பட்டுகிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அது போல் அசோக்கோட வாழ்க்கையில் அந்த இரவு வந்துட்டு ஒரு திருப்பு முனையாக வறுமை, அவமானம், தோல்வி இதெல்லாம் மனசுக்குள்ளே ஒரு தீப்பொறி மூலம் வெடிச்சிக்கிட்டே இருக்குது. அடுத்த நாள் காலையிலையும் சரி, கிராமம் முழுசும் இன்னும் தூக்கத்தில் இருந்து, அதாவது அவங்களாம் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து கண்ணை தொடச்சிட்டு எழுந்திட்டாங்க. மனசுக்குள்ளே ஒரே வந்துட்டு அதான் இனிமேல் நான் யாருக்கும் வந்துட்டு சுமையாக இருக்க மாட்டேன் அப்படிங்கிறது போல். அதான் பழைய பழைய டைலாக் தான். ஆனால் வந்து கான்ஃபிடென்ட் ஆகிட்டே போகிறார் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு. அதாவது எப்படின்னா அந்த சூரியனோட ஒளி மாலையில் அப்படி சிந்துதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சிந்தத்தோட அந்த அம்மாவோட குரல் அப்படி மெதுவாக கேட்குது. இவங்களுக்கு இந்த வந்துட்டு சிலதெல்லாம் அப்படி கவிதை பாணியில் இருக்கிறதுனால நமக்கு புரியாது. நம்ம நார்மலாக சொன்னால் வேலைக்கு போகணும், ஏதாவது கற்று காட்டணும் அப்படிங்கிறது போல் அவங்க நினச்சிக்கிறாங்க. அம்மாவும் பார்க்குறாங்க கண்ணில் அப்படியே சட்டு அப்படியே கொஞ்சம் பெருமையாக இருக்குது, பயமாகவும் இருக்குது, பெருமையாகவும் இருக்குது. என்ன திடீர்னு நம்ம பிள்ளை மாறிட்டானே அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் பெருமைப்படுறாங்க. அதாவது நீங்கள் எங்கே போனாலும் நான் அவங்க கூட வர முடியாது அசோக்கு. அவங்க அந்த அனுபவங்களை இவர்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறாங்க. அவங்க மம்மி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எங்கே போனாலும் நான் அவங்க கூட வர முடியாது, ஆனால் நீ செய்கிறது சரிதான். மனசு வீழ்ச்சி இல்லாமல் இருந்தால் எந்த வேலையும் வந்து மூடாது. மனசு தான் வந்து காரணம் பார்த்துக்கணும். உடம்பை சரியாக வச்சுக்கணும், மனசை வந்து கண்ட்ரோலாக வச்சுக்கணும். If you control your mind you can change your life அப்படின்னு சொல்லிக்கிறேன். அந்த ஒரு ஆங்கில பழமொழியை தான் அவங்க மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. நீ வந்துட்டு உன் மைண்டை கண்ட்ரோல் பண்ணிட்டேன்னா உன் லைஃப்பை வந்து என்ன பண்ணிடுவ, சேஞ்ச் பண்ணிடுவாங்கிற மாதிரி. அதாவது அது எப்படி சொல்கிறதுனா, அசோக் அது ஒரு ஒரு பெரிய ஒரு ஊட்டச்சத்து டானிக்கை கொடுத்தது போல் அவர் ரொம்ப பூஸ்ட் ஆகிடுறாரு. ஆமாம் உண்மைதான், என் மனசை கண்ட்ரோல் பண்ணிட்டா என் வாழ்க்கையை வந்து நான் ரொம்ப சுலபமாக வந்துட்டு மாற்றிடலாம் அப்படிங்கிறது. அப்புறம் அவங்க அந்த நாளுடைய காலமுறையில் அவர் எந்திரிச்சு போகிறது எங்கன்னா வேலைக்கு தான் போகணும்னு நினச்சி, அதாவது அவர் இதான் ஒருத்தன் திருந்திட்டான்னு வச்சுக்கிறேங்க, அவனுக்கு என்ன போர் நடக்கும் மனசுக்குள்ளேயும் சரி, அவன் வாழ்க்கையில் சமுதாயத்தில் என்ன சந்திக்கிறாங்கிறத அடுத்த படத்துல இருந்து இதுதான். அது அவங்க ஒரு பேருந்தில் பயணிக்கிறது போல் நம்ம எழுந்திருக்க வந்து அவங்க பயம், அதாவது பயமாகவும் உற்சாகமாகவும் ஒரு கலந்த ஒரு அனுபவத்தில் போயிட்டுருக்காது. அதாவது எப்படின்னா அப்படியே ஒரு மாதிரி புதுசு தானே இவங்க டவுனுக்கு போகிறாருங்கிறதே, அதாவது வேலை தேடி ஒரு விஷயத்துக்காண்டி முதலடி வச்சு போகும்போதெல்லாம் ஒரு மாதிரி பதட்டமாக இருக்கும். நமக்கே வந்துட்டு புதுசாக இருக்கும், என்னடையா இது இங்கிட்ட என்ன பெரிய பெரிய கட்டடமாக இருக்குது, என்ன வேலை வாங்க போகிறாங்களோ, என்ன பண்ண போகிறாங்க, அதே தேவையில்லாத சில சலனங்கள்லாம் இருக்கும். ஒரு பக்கமே மனசு வந்துட்டு சந்தோஷப்படும், நம்ம டவுன் லைஃபுக்குள்ளே போகிறோன்ட்டு. ஒரு பக்கம் என்ன சொல்லுவோம், மனசு பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் பார்த்துட்டு ஓயாது தொழிற்சாலை இந்த சத்தங்கள்லாம் கேட்டுட்டு, அதாவது மக்களை எப்பவுமே சின்ன சின்ன வேலைக்கு பெரிய போட்டி போட்டு இருக்கிறதே அப்படியே அவங்க நம்ம குரல்லாம் கேட்டுகிட்டே இருக்குங்க. இது இவங்களுக்கு மத்தியிலே நம்ம ஜெயிக்கணுங்கிற மாதிரி. அதாவது இந்த சூழ்நிலையெல்லாம் நம்ம கடந்து வந்ததே நம்மளை வந்து மதிப்பாங்கங்கிற அந்த சூழ்நிலையே இருக்கும் பாருங்க. அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, அதாவது இந்த வெற்றியை அடையணுங்கிறது இல்லை, இந்த வெற்றியை அடைஞ்சே ஆகணுங்கிற ஒரு நிலை இருக்குல்ல, அந்த ஒரு நிலைக்கு தான் இவங்க போயிட்டாங்க. என்னென்னா வெற்றியை அடையிறது இல்லை, வெற்றி அடையிறது வந்துட்டு நார்மலாக எல்லோரும் அந்த போட்டியில் போகிற 10 பேருக்காகனா 9 பேரும் வந்து வெற்றியை அடையிறதை நோக்கி தான் போயிட்டுருப்பாங்க. ஆனால் ஒருத்தர் மட்டும் வந்துட்டு அந்த லாஸ்ட் மினிட்ல வெற்றியை அடையிறது இல்லை, வெற்றி அடைஞ்சே ஆகணும், இதை விட்டால் லைஃப் இல்லைங்கிற மாதிரி சிலதை போராட ஆரம்பிச்சாங்க, வெறித்தனமாக சிலதான் செய்ய ஆரம்பிச்சிருவாங்கல்ல. அந்த போல அது வந்து அது போல அசோக்கோட மனசில் இருக்கிறத வெற்றி அடையணும், வெற்றி அடைஞ்சாதான் இங்கே நமக்கு மதிப்பு அப்படிங்கிறது. இப்போ டவுன் லைஃபுக்குள்ளே போயிட்டாங்கல்ல, அங்கிட்ட வந்து ஒரு வேலை பார்க்குறாங்க. என்னென்னா ஒரு ஹோட்டலில் வந்துட்டு இந்த உணவெல்லாம் பேக்கிங் பண்ணுற வேலைக்கு போய் சேர்ந்துருக்காங்க. அப்படியே வந்துட்டு என்னென்னா அவர் நேர்மையாக வந்துட்டு அவங்க மேனேஜர்லாம் சொல்லுவார், எனக்கு வேலை தேவை தான் சார், எந்த வேலையானாலும் நான் செய்வேன்னு அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க, நான் எந்த வேலையானாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க மேனேஜர் வந்துட்டு அப்படியே ஸ்கேன் பண்ணுறாரு, அப்பர் டு மிடில் வரை, என்ன சொல்கிறது, மேலேருந்து கீழே வர ஸ்கேன் பண்ணிவிட்டு அவர் சொல்கிறாரு, அதான் சின்ன பையனாக இருக்க நீ இன்னும் வேலை செய்ய போறியா என்ன? அசோக்கு வந்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே ஸ்டன் ஆகிட்டு, நான் கற்றுக்கிறேன் சார், என்னால் செய்ய முடியாதுன்னு நினைக்காதீங்க, நான் கற்றுக்கிறேன், நான் நின்று நான் வந்து நின்ற மாட்டேங்கிட்டு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வேலையை விட்டு நின்ற மாட்டேன், என்னை சேர்த்துக்கிறேங்கன்னு. சரி, இது வந்து மேனேஜருக்கும் சின்ன வயசில் கான்ஃபிடென்ட்டாக சொல்லவும் அவருக்கு மனசு என்ன சொல்கிறது, சரி ஓகே ஏற்றுக்குவோம், இவனுக்கு வேலை கொடுப்பான்டா, செய்யட்டும், அவன் செய்கிற வரையும் செய்யட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அசோக் அவங்ககிட்ட வச்சுட்டு அந்த ஹோட்டலில் வேலை கொடுக்குறாரு. இதே ஃபஸ்ட்டு டே வந்துட்டு இப்போ தான் ஹோட்டலில் அவருக்கு ஒரு அனுபவம் ஏற்படுது. என்னென்னா, ஹோட்டல் வந்து சூடு, அதாவது ஹோட்டல்லாம் என்ன சமையல் சாப்பாட்டு கையை கிளம்பிட்டு வந்துட்டு உட்காந்துருவாங்க பார்த்து விருந்தினர் மாதிரி வந்துடுவாங்க. நம்ம சமையல் என்றைக்கும் ரெடியாக இருந்துடணும், அதுவும் வந்துட்டு அவங்க சாப்பிட்ற வந்து தரத்தில் இருக்கணும், டக்குன்னு வந்துட்டு பரிமாறிடணும், அவங்க சாப்பிட்டு கிளம்பிடுவாங்க பில்லை கட்டிட்டு. அது போல் தானே, அதானே ஹோட்டல் வேலைங்கிறது. அதான் அதை சத்தம். அசோக் இதெல்லாம் பழக்கமே இல்லை பார்த்துக்கிறேங்க. அவங்களே வந்துட்டு ஊட்டி, அதே மம்மி ஊட்டி விடுற நிலமையில் இருக்கிறவ இது போய் டக்குன்னு எப்படி இந்த வேலையை பார்ப்பாங்க, அது ஒரு மாதிரி பதட்டம் தான். வேகமாக வந்துட்டு அவங்களால வேலை செய்ய முடியல அசோக்கால. முதல் நாள் கொஞ்சம் அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் தவறுதெல்லாம் சிலது நடக்குது. சாம்பாரை வந்துட்டு பதட்டத்தில் கொட்டுறது, அந்த அன்னத்தில் வந்து சரியாக அள்ளி வைக்க முடியாது, எல்லாம் பார்க்குறாங்க, எல்லாம் சிரிக்கிறாங்க. அப்படியே மேனேஜர் என்ன தம்பி பண்ணிகிட்டு இருக்க, சரியாக வேலை பாரு, ஏன் பதட்டமாக பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்குறாரு. அதே தப்பு பண்ணாமல் வேலை பாரு நான் சொல்லி தானே வச்சேன், என்ன நீ பதட்டமாகிட்டே இருக்க, நீ இப்படி பார்த்தா எப்படி எத்தனை பேரை நீ சரி பார்ப்ப, எத்தனை பேருக்கு நீ வந்து உணவளித்து சரி பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு. அசோக்கும் ஒரு நிமிஷம் தன்னாகி வந்துட்டு என்ன சொல்கிறார், அவரும் ஒரு நிமிஷம் கண் கலங்கிறார். சரி சார், நான் வந்துட்டு நீ சரிப்படுத்திக்கிறேன், இது ஃபஸ்ட் டே தானே, ஃபஸ்ட் டே வந்தாலும் ஓனர் மேனேஜர் என்ன பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு முன்னாடி விட்டு கொடுக்காம தான் சொல்லுவாங்க, இந்த பையன் புதுசு பார்த்துக்கிறேங்க, இன்னும் சரி பண்ணிடுவோம் அப்படின்னு. அதாவது அவங்க மேனேஜராகவே மற்றவாள்கிட்ட சொல்கிறாங்க, சாப்பிட வந்தாங்களா விருந்தினர் அவங்ககிட்ட சொல்கிறாங்க, இது தம்பி புதுசுன்னு பார்த்துக்கிறேங்க, இன்றைக்கி தான் வேலைக்கு வந்தாங்க, அதனால நாளையிலேருந்து அவங்களை சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதாவது இதே தான் வந்து ஒத்துக்கிட்டார் வந்து அசோக்கும், சார் நான் நாளைக்கு நல்லா சரி செஞ்சிருவேன், இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே இல்லை ஒரு மாதிரி பார்த்த மாதிரி இருக்குது, நாளைக்கு நான் சரியாக செஞ்சிடணும். மேனேஜரும் ஓரளவுக்கு ஒத்துக்கிட்டார். அப்புறம் நாள் முழுசும் வேலை செஞ்சுட்டு ஒரு சின்ன ரூமு தான் பார்த்துக்கணும். டவுனில் போயிட்டு வந்துட்டு அவங்களே கொடுக்குற அந்த ரூம் ரொம்ப சின்னதாக இருக்கும். அப்படியே அங்கிட்டு போய் சுருண்டு படுத்துட்டாரு. கை காய்ச்சல் அப்படியே என்ன சொல்கிறது, ஒரு அப்படியே கை கால்லாம் பலிக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைமு ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்குறாரு, ஹீட்டு இதெல்லாம் அவனை அப்படியே என்ன சொல்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலைக்குள்ளே இருக்கார். அவன் மனசு வந்து சொல்லிகிட்டே இருக்கு என்னென்னா, எத்தனை தடவை விழுந்தாலும் நான் எழுந்தே ஆகணும், இல்லைன்னா வாழ்க்கையை நான் மாற்ற முடியாதுங்கிற மாதிரி அவருக்குள்ளே சொல்லிகிட்டே இருக்கு. அன்னைக்கு அவன் தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவனையும் அறியாமல் வந்து தூங்குற வேலை பார்த்துட்டாவே வந்துட்டு நமக்கு ஒரு மயக்கம் மாதிரி என்னென்னா உடல் தானாகவே வந்துட்டு ஓய்வை தேடி ஓடிடுமாங்க. அதனால் நம்ம எங்கிட்ட படுத்தாலும் தூங்கிடுவோம். ஏன்னா உடலுக்கு தேவையான ஓய்வு அதுவே எடுத்துக்க ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு தான் அசோக் வந்து அந்த இரவு வந்துட்டு வேலை பார்த்ததுனால அந்த இரவில் நல்லா அசந்துட்டார். மனசு மட்டும்தான் உள்ளுக்குள்ளே இருந்துட்டு அவனை அப்படியே தட்டி எழுப்பிட்டே இருந்துச்சு அசோக்கை. அடுத்த நாள் வேலைக்கு வந்தவன் அப்படியே மேனேஜர் பார்க்குறாரு, அமைதியாக தான் இருக்கார். அசோக்கு இன்னைக்கு வந்துட்டு சரியாக செய்ப்பான், கவனம் நிதானமாக இரு, கொஞ்சம் வேகமாக செய்ய, தப்பு இல்லாமல் செய்ய இருந்த போல அப்படின்னு சொல்லி அவருக்கு சில அட்வைஸ்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க. அதாவது காலையில் வேலையை முடிக்க, அதாவது எப்படின்னா ஒரு அவங்க எதிர்பார்க்குறத விட நீ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகிருவேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. ஆனால் நேற்று என்ன கஷ்டப்படுத்தின மாதிரி இன்றைக்கி நீ என்ன கஷ்டப்படுத்துறாதே, கஸ்டமரை வந்து கவர்ந்து இழுக்கிற மாதிரியா நடந்துக்க, நீ வந்து பெரியவனாக போகிற, பெரியவனாக இருக்க போகிற, நீ எப்படி அதாவது நீ செய்யறது வந்து மற்றவங்களை இழுக்கணும் பார்த்துக்கிறேன். அதெல்லாம் வந்துட்டு அவங்க பூஸ்ட் பண்ணி சொல்லவும் அசோக்கும் சரி சார் நான் வந்து சரியாக வந்து என் வேலையை சரி பார்த்துக்கிறேன், சரியாக செய்கிறேன் வந்துட்டு அது என்னென்னா, அவங்க அன்னைக்கு வந்துட்டு மேனேஜர் வந்துட்டு அவனை திட்டாமல் ஒரு மாதிரி அன்பாக சொன்னது அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை வச்சு நோக்கி அந்த நாள் வந்துட்டு அசோக் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக வந்துட்டு வேலையெல்லாம் பார்க்குறாரு. ஏன்னா இங்கே திட்டுறதுக்கு தான் ஆள் இல்லை, திட்டுறதுக்கு யாரும் திட்ட மாட்டாங்க. இவ அசோக்குள்ளேயும் வந்துட்டு ஒரு பதட்டம் இல்லை, அதனால் வந்துட்டு ரொம்ப நிதானமாக அதை செஞ்சிட்டாரு. இப்போ வந்துட்டு இதை விட நாம் அன்னைக்கு எதோட எந்த அத்தியாயத்தோட முடிச்சோம்னு வச்சு இந்த அசோக்கோட இந்த நாவல் வந்துட்டு ஒரு 1000 பக்கம் ஆராய்ச்சி கட்டுற மாதிரி நிறைய இருக்குது பார்த்துக்கிறீங்க. அதனால் இது வந்து சொல்லி முடிக்க நமக்கு வந்து ஒரு 10 மணி நேரம் ஆகும். ஆனால் இந்த 10 மணி நேரத்தை ஒன்றா இணைக்க முடியுமான்னு தான் தெரியல. பிறகு நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் முடிஞ்ச அளவுக்கு இந்த நாவலை கம்ப்ளீட் பண்ணி நம்ம போட்டுருவோம். இது வந்ததே வந்த மாதிரி தான் இருக்கும், திரும்ப கேட்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது அந்த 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 அசோக்கோட லைஃப்பில் நடந்த சிலதெல்லாம் வந்து இணைச்சி தான், அதெல்லாம் உண்மையில அவங்க பார்த்தது தான், சந்திச்சது தான். அதனால் அவங்க இப்போ என்ன அடுத்து இந்த கட்டத்துக்கு பிறகு என்ன ஆகுறாங்க, இந்த நாவல் வந்து ஒருத்தருடைய உண்மை லைஃப்பை அப்படியே சில சாயலை வந்து வெளிக்காட்டும். அதனால் இது நம்ம பொறுமையாக தான் இது சொன்னதே சொன்ன மாதிரி தான் இருக்குது. என்ன புதுசாக இருக்குது, வராரு போகிறாரு கிளம்புறாரு. ஒரு நாவல் எப்படி இருக்கும்னு நான் மேலோட்டமாக பார்க்கும்போது இப்படி தான் சில காட்சி பகுதிகள் இருக்குது, இதெல்லாம் தேவைப்படுது. நான் இதை வார்த்தைகளை சொல்லும்போது படித்து காட்டுறேன்னு வச்சுக்கிறீங்களேன், அது வந்து இப்போ அந்த கவிஞர்களுடைய அந்த நாவல் மாதிரி சிலதெல்லாம் அப்படியே படித்து காட்டுவாங்களே இல்லை வலைத்தளத்தில், அந்த போல் படித்து காட்டுறல, நான் வந்து நம்ம பேச்சு வழக்கிலேயே வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால தான் கொஞ்சம் முன்ன பின்ன மற்றவாளுக்கு சொல்கிற மாதிரி இருக்கிறதுனால தான் இந்த பதிவு ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் இது என்ன சொல்கிறது, அதனால சிலது வந்துட்டு சிலது அசோக்கோட லைஃப்பில் நடந்த உண்மை. அதனால தான் வந்துட்டு என்னென்னா இதுக்கு பிறகும் நமக்கு டைம் இருக்கும்போதே சிலதை சொல்லிடுவோம். இதெல்லாம் ஒன்றா இணைக்க முடியுமான்னு தெரியல. ஆனால் சிலதெல்லாம் பார்த்து பார்த்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த நகர வாழ்க்கைக்குள்ளே தான் அசோக்கு போயிட்டார்ல, அங்கிட்டு சாதாரணமாக இல்லை போராட்டம், இவங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காண்டி அங்கே போயிருக்காங்க. ஆனால் அங்கே போராட்டம் பார்த்துக்கிறீங்க. ஏன்னா மெதுவாக தான் நம்ம வந்து சிலதை செய்கிறோமா செய்யலையான்ட்டு ஃபஸ்ட்டுலேயே நம்மளை வந்து சோதிக்க ஆரம்பிச்சிடும். அந்த போல தான் அவங்க அசோக்கையும் சோதிக்குது. என்னென்னா காலம்பரை 5 மணிக்கு எழும்பி இவ படிக்கணுங்கிட்ட பிளான் இங்கிட்டு 5 மணிக்கெல்லாம் வேலை ஸ்டார்ட் ஆகிடுது. இரவு 10 மணிக்கு தான் வந்துட்டு வேலை முடியுது. ஒரு சில நேரம் 2 மணிக்கு தான் உணவே சாப்பிட்ற முடியுது. பிறகு என்ன அந்த 3 மணி நேரத்தில் தூங்கிட்டு திரும்ப எந்திரிக்கிற மாதிரி இருக்குது. மனசே சோர்வடைகிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு போகுது. என்னென்னா மனசு ஒரு கட்டத்துக்கு பிறகு நம்ம எப்படியோ ஜெயிக்கிறணும். ஒரு நேரம் சோர்வில் இருந்தாலும் ஒரு நேரம் மனசு சொல்லிகிட்டே இருக்குது நம்ம எப்படியோ ஜெயிக்கிறணும். இதில் என்னென்னா புதுசாக வரவாளுக்கு வந்து சம்பளம் குறைவாக இருக்கும் பார்த்துக்கிறோங்க. அதனால் நமக்கு கனவு பெருசாக இருக்கும், சம்பளம் குறைவாக தான் இருக்கும். வேலைக்கும் ஹோட்டல் வேலைக்கும் அசோக்கு கிடைக்கிற மாத சம்பளம் சும்மா கொஞ்சம் தான். இதே ஃபஸ்ட்டு இதில் இந்த சம்பளத்தை வச்சுட்டு அவர் தனியாக வந்து ரூம் எடுத்துலாம் தங்க முடியாது பார்த்துக்கோங்க. உணவும் வந்துட்டு எதையும் இவங்களாம் வந்து விருப்பப்பட்டதை வந்து செஞ்சு சமைச்செல்லாம் சாப்பிட்டுக்கிற முடியாது. அங்கே கொடுக்குறத சாப்பிட்டு அவங்க கொடுக்குற இடத்துல தூங்கிட்டு வேலை பார்த்துக்கிற வேண்டியது. அந்த சம்பளத்தை வந்து நம்ம பொறுப்பானவாக இருக்கிறதுனால வீட்டுக்கு அனுப்பி வச்சிடலாம் பார்த்துக்கோங்க. அது எவ்வளோ நமக்கு கிடைக்கிறதெல்லாம் வந்துட்டு நம்ம இந்த செலவு வீண் செலவுகளை வந்து குறைச்சிட்டதே வந்து நம்ம சம்பாதிக்கிறங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்து வீட்டுக்கு பணம் அனுப்ப முடியும். இது போதாது, இங்கே மட்டும் நம்ம வெற்றி, இங்கே மட்டுமே இருந்தால் நமக்கு வெற்றி வராதுன்னு சொல்லுது. அவங்க வந்து அசோக் வந்துட்டு அங்கிட்டே வந்துட்டு இந்த அவ கொடுத்த அந்த அந்த சம்பள பணம் மாதிரி அந்த கூலியை வந்து எண்ணி பார்த்துட்டு இருக்காரு. என்னடே அவன் என்கிட்ட வந்து 1000ல் சம்பளம் வாங்குறவங்க கூட வந்து எண்ணி பார்க்கறதில்ல, நீனு வந்து வாங்கி எண்ணி பார்த்துட்டு இருக்க என்ன அப்படின்னு கேட்கவும், இது வந்து நமக்கு பத்தாது போல இருக்குது சார், நான் நினைச்சேன் நான் வந்து அடைய போகணுங்கிற வாழ்க்கைக்கு இது பத்தாது அப்படின்னு அங்கே இருக்கவெல்லாம் கேட்குறாங்க. அவ என்னன்னா என்னடா நீங்கிட்ட வேலை தானே பண்ணுறேன், இன்னும் உனக்கு என்ன வேணும், என்ன எதிர்பார்க்குற, நீ இப்போ தானே புதுசு அப்படின்னு. இல்லை, வாழ்க்கையை வந்து நான் வெற்றி அடையிறதுக்கான ஒரு ஒரு வழியை தான் நான் பார்க்குறேன் அப்படியே அவ என்னன்னா அவ மனசில் என்ன பட்டதோ அதை சொன்னதும் அவங்க எல்லாம் ஒரு மாதிரி ஆச்சரியம் போய் என்ன நம்ம என்ன கேட்க வேணுமோ சொல்லிட்டு இருக்காங்க, பணத்தை எண்ணிட்டு இருக்காங்க, என்ன நடக்குது போங்க அப்படிங்கிற மாதிரி. பிறகு ஹோட்டலில் வந்து வேலை முடிஞ்சிட்டு அதனால ஒரு பழைய புத்தக கடைக்கு அவங்க தான் சம்பளம் கொடுத்துருக்காங்கல்ல, பழைய புத்தக கடைக்கு போகிறாரு. அங்கிட்ட ஒரு 5 ரூபா கொடுத்து ஒரு போது, அதாவது அப்போல்லாம் வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் புக்குன்னு இப்போவும் இருக்குது. ஸ்போக்கன் இங்கிலீஷ் புக்கை வாங்கிட்டு கணக்கு புத்தகத்தையும் வாங்கிட்டு போகிறாரு. ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து கம்யூனிகேஷனுக்கு வந்துட்டு இங்கிலீஷ் ஆங்கிலம் வந்து அந்த அந்த அவங்களுக்கு காலகட்டத்தில் அதாவது ஆங்கிலம் வந்து ரொம்ப முக்கியமாக தேவைப்பட்டிருக்கு. பிறகு வந்துட்டு ஒரு தொழிலை செய்கிறதுக்கு கணக்கு வழக்கு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இதை ரெண்டையும் அவங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்ததுனால இந்த ரெண்டு புக்கையும் வந்துட்டு அவங்க கொடுத்த காசில் வந்துட்டு இந்த பழைய புக் ஷாப்பில் பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகிறாரு. மனசு மட்டும் ஒரு தெளிவான எண்ணத்துல இருந்து நான் வேலை மட்டும் செஞ்சால் போதாது, ஏதாவது கற்றுக்கிறணும். அப்போ தான் ஒவ்வொரு இரவும் வந்தாலும் அதாவது எப்படின்னா அந்த அவங்க விடிய காலம் எந்திரிக்கிறதுக்கும் தூங்குறதுக்கு முன்னாடி இதே தான் நம்ம இதையே கற்றுண்டா தான் வாழ்க்கையை அடுத்த நாளைக்கு போக முடியும் அப்படிங்கிறது. அதனால தான் அவங்க அப்படியே வேலையை முடிச்சுட்டு ரொம்ப சோர்வடைஞ்சு தூக்கம் அப்படியே கண்ணை ஒரு மாதிரி சொக்குற நிலைமையில கூட என்ன பண்ணுவேன், கட்டாயமாக புத்தகத்தை திறந்து வச்சு சில ஆங்கில வார்த்தைகளை படிச்சுட்டு கணக்கை போட்டு பார்த்து தமிழில் சில கட்டுரைகளை படிச்சுட்டு அந்த மின் அப்படி ரொம்ப லேசான அந்த விளக்கு வெளிச்சத்தில் வந்து மஞ்சளாக தான் இருக்கும். அதான் அவங்க ஏதோ அவங்க மனசுக்குள்ளே இந்த பிரகாசத்தை வச்சு அவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக அப்படியே அந்த ரூமுக்குள்ளே படிச்சுட்டு இருக்காங்க.